எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையிலே ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற கொடிக்கம்பம் ஜோதிடர் உயர்திரு எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும் அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி இன்றைய பதிவை உங்களிடத்திலே சமர்ப்பணம் செய்கிறேன். ஒரு ஜாதகத்தை எடுத்தவுடன் எங்கள் கொடிக்கங்க கொடிக்கம்பம் ஐயா அவங்க சொல்லுவாங்க, நடந்ததை சொல்ல வேண்டும், நடந்து கொண்டிருப்பதை சொல்ல வேண்டும், நடக்க இருக்க போவதை சொல்ல வேண்டும். அதுக்கு எதெல்லாம் முக்கியம்? ஆதிபத்தியம் முக்கியம், திசா முக்கியம், நட்சத்திர சார முக்கியம், வீடு கொடுத்தவர் முக்கியம், கிரக சேர்க்கை முக்கியம், பார்வை முக்கியம், சுருதி முக்கியம், சுருதியை எப்படி அர்த்தம் கொள்வது என்பது முக்கியம், நவாம்சமும் முக்கியம். இப்படி அற்புதமாக எங்களுக்கு விதிகளை சொல்லிக் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இன்று சார முக்கியம் இல்லை, இல்லை வீடு கொடுத்தவர் முக்கியம் இல்லை என்று பல ஜோதிட மேதைகள் சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. அவர்களுக்கு நாம் என்ன சொல்வது, அதை விட்டுவிடலாம். அவர்கள் ஜோதிடம் தெரிந்தவர்கள், ஜோதிடம் அறிந்தவர்கள் அல்ல என்ற பட்டியலிலே முதலிடத்தில் வைத்து விடுங்கள். அறிந்தவர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. இப்படி ஜோதிடத்தை நன்கு உணர்ந்து கொள்வதற்கு பல்கலைக்கழக பாடத்திட்டங்களில் மூல நூல்கள் எதுவுமே பாடத்திட்டமாக வைக்கல. ஜாதக அலங்காரம், பிருகத் பராசர ஹோரா ஒன்றென்று வைத்தாலும் கூட அதை நுணுகி ஆய்ந்து அனுபவத்துடன் சொல்லித் தருவதற்கு வாய்ப்புகளும் வசதிகளும் இல்லவே இல்லை. இதெல்லாம் நம்ம எங்கே கற்றுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நடமாடும் பல்கலைக்கழகமாக இருக்கிற குருநாதர்களை அணுகி அணுகி அவர்களுடைய தாழ் பணிந்தால் பசுந்தாளில் உள்ளது தெரிய வரும். எனக்கு குகனருளால் இரு குருமார்கள் வாய்த்தார்கள். இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு ஜோ ஜாதகம் வந்தது. ரெண்டே கேள்வி தான் கேட்டோம். ஐயா, இவர்களுக்கு திருமணம் ஆயிற்றா? ஆகவில்லை என்றால் ஆகாது. இவருக்கு இறுதி வரைக்கும் போட்டுக்கு துணிமணி, சாப்பாடு, சுய ஜீவனம் உண்டு. இவர் வாழ்வு வாசனை இல்லா மலர் போல இருக்கும் என்று சொன்னோம். ஒத்துக்கொண்டாங்க. அந்த ஜாதகர் ஆண், பிறந்த தேதி பதினாறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு, பதினொன்று பத்து ஏஎம் ஈரோட்டில் பிறந்திருக்காங்க. மிதுன லக்னம், இரண்டில் மாந்தி, ஐந்தில் கேது திதி சூனிய ராசியாக இருக்காங்க துலா ராசியில். விருச்சகத்தில் சனி பகவான், மகரத்தில் குரு பகவான் திதி சூனிய ராசி அது. சந்திரன் கும்பத்தில் இருக்காங்க. புதன் சுக்கிரன் மீனத்தில், மேசத்தில் சூரியன் செவ்வாய் ராகு, பனிரெண்டாம் இடத்துல கிரகம் இல்லை. நவாம்சத்தில் சூரியன் மேச லக்னம், நவாம்ச லக்னம் சூரியன் மேசத்தில், ரிஷபத்தில் கேது, மிதுனத்தில் குரு, நாலில் சனி பகவான், துலாத்தில் புதன் பகவான், விருச்சகத்தில் சுக்கிரனும் ராகு பகவானும், தனுசுல செவ்வாய் பகவான், மகரத்தில் மாந்தி, மீனத்தில் சந்திர பகவான். ஜாதகர் ராகு தசை ஒரு வருஷம் ரெண்டு மாதம் இருபத்தஞ்சு நாள் இருக்கிறப்ப பிறந்திருக்காங்க. இந்த ராகு தசை அவங்க சதயத்தில் பிறந்திருக்காங்க. குரு தசை பதினாறு வருஷம், சனி தசை பத்தொம்போது வருஷம். நித்திய யோகம் பிராமிய யோகத்தில் பிறந்திருக்காங்க. கிருஷ்ணபக்ஷ துவாதசி துலா மகரம் இருக்கப்ப பிறந்திருக்காங்க. இப்போ இந்த ஜாதகத்தை பார்த்த உடனே எங்கள் குருநாதருடைய விதிகளும் சுருதிகளும் எனக்கு பாடல்களாக வந்தது. விதிகளையும் சுருதிகளையும் ஒவ்வொன்றாக வாசிக்கிறேன். பூவாளூர் ஜோதிட சித்தாந்தி எம் ஏ சுப்பிரமணிய முதலியார் அவர்கள் தமது மனோன்மணியம் அச்சு விலாச கூடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் விலை ஆறு அணாவில் ஒரு புத்தகம் பதிவிடுறார். அந்த புத்தகம் ராமலிங்கம் பிள்ளை அவர்களால் இயற்றப்படுகிறது. அந்த பாட்டு பாடுறேன், முப்பத்தெட்டாவது பாட்டு. எண்ணாத பாவியர் களத்திரத்தில் எய்திட, நன்னாக ஆறெட்டு பனிரெண்டில் நன்னிட, துன்னரும் சத்துரு நீசம் பெற தோன்றிட்டான், மின்னாரை கைபிடித்து வேட்டல் செய்ய மாட்டானே. வேட்டல் செய்ய மாட்டானே அப்படின்னா திருமணம் செய்ய மாட்டான் அப்படின்னு ஒரு பாடல். இதுக்கு என்ன அர்த்தம்? எண்ணாத பாவியர் களத்திரத்தில் எய்திட. இந்த ஏழாம் இடத்துல கிரகங்கள் இல்லை. ஆனால் ஏழாம் இடத்துக்குரிய கிரகம் குரு பகவான் எட்டில் இருக்கிறார். நன்னாக ஆறு எட்டு பனிரெண்டில் நன்னிட எட்டில் இருக்கிறார். துன்னரும் சத்துரு நீசம் பெற தோன்றிட்டால் அங்க நீசமாகிறார். மின்னாரை கைபிடித்து வேட்டல் செய்ய மாட்டானே, அவங்களுக்கு திருமணம் நடக்காது. இப்போ இது மட்டும் போதுமா அப்படி என்றால் என்னுடைய குருநாதர் விதிகளும் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். முதல்ல ஒரு ஜாதகத்தை எடுத்தோடனே லக்னாதிபதியை பாருங்க. லக்னாதிபதி புதன் பகவான் நீச ராசியில் இருக்கிறார். ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் நீசம் பெற்ற புதனுடன் இருக்கிறார். சுக்கிரன் என்ற வீட்டதிபதி நீசம் அடைந்திருக்கிறார். சுக்கிரன் வக்ரமாயிருக்கிறார், உத்தரட்டாதி நட்சத்திரம். சனி பகவான் ஆறில் மறைந்திருக்கிறார். ஏழாம் அதிபதி நீசம், திதி சூனிய ராசியில் இருக்கிறாங்க. லக்னத்துக்கு எட்டில் இருக்கிறார். குருவுக்கு வீடு தந்தவர் லக்னத்துக்கு ஆறுல மறைகிறார். சுக்கிரன் நீசம் பெற்ற புதனுடன் மறைகிறார். ஒரு ஜாதகத்தில் சுகாதிபதி நீச்சம் பெற்றுவிட்டால், நாலாம் அதிபதி நீச்சம் பெற்றுவிட்டால் அவருடைய வாழ்வு சுகமில்லாத வாழ்வாகிவிடும். அஞ்சில் பாவர், அஞ்சாம் இடத்துல கேது இருக்காங்க, அது திதி சூனிய ராசியாக வருகிறது. அஞ்சாம் அதிபதி நின்ற வீட்டோன் நீசம். ஒன்று ஐந்து ஒன்பது வலுப்பெற்று இருந்தால் ஜாதகம் யோக ஜாதகம். ஆனால் ஒன்று ஐந்து ஒன்பது வலுப்பெறவில்லை. எனவே இவர்களுக்கு திருமண யோகமே இல்லை. தேய்பிறை துவாதசி திதியில பிறந்திருக்கிறாங்க. இன்னொரு மிக முக்கியமான ஒரு குறிப்பு, ஏழாம் அதிபதி எட்டில் மறைந்து திதிசூனிய ராசியிலிருந்து நீசமாகி அவரை சனி பகவான் ஆறிலிருந்து பார்க்கிறார். இதுதான் ஒரு குறிப்பு. இதுல மேலும் பல உபவிதிகள் இருக்குது. சந்திரன் நவாம்சத்தில் மீனத்தில் இருக்கிற பொழுது அவருக்கு எட்டில் புதன் இருக்கிறார். இதற்கு விரிவான விளக்கங்களும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில பாடத்திட்டத்தில் இருக்குது, சேர்ந்து பயனடையலாம். சந்திரனுக்கு எட்டில் மாந்தி சஷ்டாஷ்டகமாக இருப்பதை வாசகர்கள் கவனிக்க வேண்டும். இதுபோல ஜோதிட சுருதிகளுடனும் விதிகளுடனும் நாம் பயணிக்கிற பொழுது ஒரு பொழுதும் ஜோதிடம் தப்பாகவே ஆகாது. அப்போ திதிசூனிய ராசியில் அமர்ந்த ஒரு கிரகம் நீசமடைந்து விட்டால் அவருக்கு வீடு கொடுத்து வரும் சாரம் கொடுத்து வரும் பலமிழந்து விட்டார். அவர்களுக்கு அந்த கிரகம் திசை முழுவதும் பலனளிப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ரோஜா பூவை வாசம் அதிகரிப்பதற்கு மருந்து இருக்கிறது, ஆனால் காகித பூவுக்கு எப்படி மருந்து இருக்கிறது? எல்லாத்துக்கும் பரிகாரம் உண்டா என்றால் எல்லாவற்றிற்கும் கிடையாது. ஒன்று ஐந்து ஒன்பது வலுப்பெற்றால் பரிகாரங்கள் பலன் தரும் என்பது பெரியவர்கள் வாக்கு. இவருக்கு குரு தசை பதினாறு வருஷம். குரு திருவோணம், குரு வந்து நீசமடைஞ்சிருக்காங்க. சனி பகவான் பத்தொன்பது வருஷம். சனி பகவானும் விசாக நட்சத்திரத்தில் இருக்காங்க. சனி பகவான் வக்ரம், புதன் பகவான் வக்ரம், சுக்கிரன் வக்ரம், சந்திரன் சதய ராகு சாரத்தில் இருக்காங்க. அந்த ராகு மேசத்துல சூரியன் செவ்வாய் ராகுவுடன் இருக்காங்க மேசத்துல. இப்போ இந்த விதிகளுடன் நாம் இன்னொன்னையும் நாம கவனிக்கணும். நவாம்சத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சமசப்தமாக பார்த்துக்கிறாங்க. இப்படி கோள்கள் ஒன்று ஐந்து ஒன்பது வலுப்பெறவில்லை, இரண்டில் மாந்தி, ஐந்தில் கேது திதிசூனிய ராசி, வலிமை இல்லாம இந்த ஜாதகம் போகிறது. ஒன்பதாம் அதிபதி சனி பகவான் லக்னத்துக்கு ஆறுல மறையிறான். இப்படி வலுவில்லாத ஜாதகங்கள் வந்துவிட்டால் அவர்களுக்கு உள்ளதை உரைக்க வேண்டும், தெரிந்ததை சொல்ல வேண்டும். இது நடக்காது விட்டுவிடுங்கள் என்று வேட்டல் செய்ய மாட்டான் என்கின்ற ஜோதிட பாடல். அவருக்கு திருமணத்தில் விருப்பமில்லை. இது எதை காட்டுகிறது என்றால், ஜோதிட சுருதிகளின்படி பாடல் படி ஜாதக கட்டம் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்து கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் பாடல் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கு மேலும் வலுப்பெறுகிறது. பாரம்பரிய ஜோதிட பாடல் என்றுமே ஜொலிக்கும் என்ற எங்கள் குருநாதருடைய வாக்கு அற்புதமாக ஜொலித்து கொண்டே இருக்கிறது. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக இந்த ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி வளர்ந்து கொண்டிருப்பது என்னுடைய குருநாதர்கள் அருளால். எனவே இன்றைய பதிவை அவர்கள் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி. எல்லாவற்றிற்கும் பரிகாரம் இருக்கிறதா என்பதை யோசித்து பாருங்கள். நடக்கிற காரியம் தடைபட்டால் பரிகாரம் ஒரு ஊன்றுகோலாக இருக்கும். நடக்கவே முடியாத காரியத்திற்கு பரிகாரம் என்றுமே தடைக்கல்லாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம், சிந்திப்போம். நன்றி.